Aghorie Astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.
இதற்கு அடுத்தபடியாக நம்ம கரூர் இருக்கக்கூடிய manimegalai அம்மாவை பேச வருமாறு அழைக்கின்றேன். பேச வருமாறு அழைக்கின்றேன்.
முதல்ல வந்து திரு மேடையை அலங்கரித்திருக்கக்கூடிய யமதர்மை ஆசான்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல நிற்கிறதுக்கு இப்போ vijay பண்டிட் சார்லாம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவரே நான் வந்து உட்கார்ந்துருக்கிற பெருந்தலைகளுக்கு முன்னாடி ஜோதிடம் பேசுறது நாகரீகமாக இருக்காதுன்னு போயிட்டார். ஆனால் நான் வந்து பேசிகிட்டு இருக்கிறது அதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த saravanabava ஜோதிட அறிவாலயத்தில் 25 கருத்தரங்கங்கள் முடிஞ்சு இன்றைக்கி அழகாக 25வது சில்வர் ஜூப்ளியை கொண்டாடிட்டு இருக்கோம். மாநாடு நிறைய ஜோதிடர்களை வரவழைச்சிருக்காரு. இதில் 24வதாக என்னை கூப்பிட்டுருந்தாரு. நான் போன தடவை கருத்தரங்கத்துக்கு வந்திருந்தேன். முதல்ல இதை பார்த்துட்டு இருக்கிற ஆன்லைன் மக்கள் அனைவருக்கும் முதல்ல உங்களுடைய பாதம் பணிந்து என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு கருத்துக்களை பேசின உடனே அவ்வளவு ஒரு வரவேற்பு, அவ்வளவு ஜோதிடத்துக்கு எவ்வளோ வேல்யூ இருக்குன்னு மீடியா தான் நம்மளைய பரவ செய்யுது. அது அருமையான ஒரு விஷயம். எங்கெங்கே இருந்தெல்லாம் ஃபோன் கால் தெரியுங்களா போன மாதம் நான் பேசினதுக்கு. அதுக்கு முதல்ல ஆன்லைனுக்கும் saravanabava ஜோதிடாலய நிறுவனர் திரு baranibarathi அண்ணாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, இங்கே சொல்லணுன்னா மருதமலை குருஜி ஐயா நிறைய மீட்டிங்கில் இப்போ தான் வெளில வந்து நான் நிறைய மீட்டிங்கில் பார்த்துருக்கேன். ஆனால் அவர்கிட்ட படிக்கிற வாய்ப்பெல்லாம் எனக்கு இல்லை. இது வரைக்கும் நான் குருமார்கிட்ட யார்ட்டையும் படிக்கலை. ஆனால் இந்த பார்வையிலேயே ஒரு வைப்ரேஷன் ஆகுதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் பொன்னையா சாமிகள்கிட்ட நிறையாவே நான் உருவியிருக்கேன். இன்னும் நான் பணம் கொடுத்துல அவர்கிட்ட படிக்கலை. அது என்னவோ தெரியல, நான் முன்னாடி செஞ்ச ஏதோ ஒரு புண்ணியமோ இல்லை பூர்வ ஜென்ம புண்ணியங்களோ ஏதோ ஒன்று சின்னதாக செஞ்சுருப்பேன்னு நினைக்கிறேன். அதனால தான் எனக்கு கிடைச்ச குருமார்கள் வந்து அப்படி தோளில் கை போட்டு அரவணைச்சு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு குருமார்கள்ட்ட பழகிற வாய்ப்பு ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கான். அதுக்கு இந்த பிரபஞ்சத்துக்கு நான் நன்றி சொல்கிறேன். காலபுருஷ தத்துவம் நான் சொல்லுவேன், நிறைய மேடையில் சொல்லுவேன். ஜோதிடம்னா என்னன்னே தெரியாமல் ஒரு வேகத்தில் உள்ளே போய் என் குருநாதர் நீ ஜோதியம் படி, நீ என்ன பண்ணாலும் ஒரு பொண்ணு சம்பாதிக்கும் போது அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து கிடைக்காது, நீ என்ன சம்பாரிச்சாலும் எப்படி சம்பாரிச்சாலும்னு சொல்லுவாங்க.
ஜோதிடத்தை கையில் எடு, நிஜமாலுமே எல்லாரும் நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு எத்தனை இடத்துல நீ வந்து சமாளித்து வந்தியோ அவங்களெல்லாம் உன் முன்னாடி கையெடுத்து கும்பிட வைக்கிறது ஜோதிடத்தால் தான் முடியும்னு சொன்னார் என் குருநாதர் கண்ணன் ஐயா. குமரகுரு ஜோதிட ஆலயத்தில் நான் படித்தேன். அப்புறம் என்ன காலமும் ஒரு 6 மாதத்தில் முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேலே அவர்கிட்ட படிக்க முடியல என்னால். அதுக்கப்புறம் நான் என்னோடய தேடுதல் எங்கே படிக்கிறது எதை படிக்கிறதுன்னு ஒன்றும் தெரியாமல் இருந்தப்ப பொன்னையாசாமி ஐயாவோட காலபுருஷ தத்துவம் எனக்கு அப்படி ஒரு திறவுகோல் மாதிரி கிடச்சிது. அதாவதுங்க, நீங்கள் நிறைய ஜோதிடத்தெல்லாம் நிறைய விஷயங்களை உள் வாங்கிட்டு ஒரு கிளாஸுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு புரியவே புரியாது. மண்டையை களிமண் நாட்டை வச்சுக்கிட்டு ஒரு குருமாரை பிடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கேட்ச் ஆகும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஐயாவோட காலபுருஷ தத்துவம். ஜோதிடத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்து பிரமிக்கிறதுக்குள்ளே வாட்ஸ்அப் குழுக்களில் வந்து எனக்கு ராகவின் காலன் திருப்பூர் அஸ்ரா பாபு அண்ணா அவர் ஒரு சயின்ஸ் ரீதியாக சர்ப்பங்களெல்லாம் ராகுகேதுகளெல்லாம் பாம்பு கிடையாது, அதெல்லாம் ஒரு ஜெனட்டிக்ங்கிற விஷயத்தை அப்படியே அழகாக அவர் அறிவியல் ரீதியாக சொன்னது எனக்கு அதோட பிரமிப்பாக இருந்தது. எல்லாமே ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இந்த குருமார்கள்லாம் நிஜமாலுமே வந்தாங்க. அதுக்கடுத்து எளிமையாக ஒரு ஜோதிடத்தை பலன் சொல்கிறது இவ்வளோதான் அப்படின்னு தங்கபாண்டியன் ஐயா தூக்கி போட்டார். அதெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து எனக்கு ஒரு பொக்கிஷங்கள். இப்போ இன்றைக்கி இருக்காங்க. இப்போ மணிகண்டராஜனெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்மசாஸ்திராலாம் சும்மா அப்படியே ரக்க கட்டி பறக்குது நாடு முழுக்க. அந்த அளவுக்குலாம் பிரித்து மேயறாரு பலன்லாம். இன்னும் அவங்க வீட்டில் படிக்கிற அளவுக்கு நமக்கு நேரம் இல்லை, அவ்வளோதானே ஒழிஞ்சு. ஏன்னா நம்மளும் கொஞ்சம் சம்பாரிச்சிட்டு இருக்கோம்ல, அதனால. அப்போது அவர் நீங்கள் அவர் பலன்லாம் நீங்கள் ஒரு வீடியோ மட்டும் கேட்டு பாருங்க, அப்போ தெரியும். நம்ம படித்ததெல்லாம் மறந்து போயிடும். அவ்வளோ மாணவர்களை உருவாக்கிட்டு இருக்காங்க ஐயா. அன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் இந்த பெரிய தலைகளோடலாம் பழகிட்டு சின்ன சின்ன, நான்லாம் எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். நான் யூடியூப்பை திறப்பேன், ஏதாவது ஒரு வீடியோ வரும், அதை பார்ப்பேன்னா முழுசாக உணர்வு பூர்வமாக பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் போதுங்க. அதில் ஒரே ஒரு டிப்ஸ் போதும். அப்படிலாம் வாஸ்துனா நிஜமாலுமே நவமணி சண்முகம் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா பெருசாக கோயில் சிற்பங்கள், கோயில்கள் இதெல்லாம் சொல்லுவார். எனக்கு அதெல்லாம் அந்த அளவுக்கு நம்ம போகிற அளவுக்கு இன்னும் நம்ம பலப்படலை. ஆனால் baranibarathi அண்ணா வாஸ்து டக்குன்னு புரியும். ஏதாவது ஜோதிடத்தை பேசிகிட்டு இருப்பார், எங்கே வாஸ்து இடிக்கலையே அப்படின்னு பார்த்தோம்னா டக்குன்னு கொண்டாந்து வாஸ்து உள்ளே வைப்பார். அது அவரோட வீடியோ ஒன்றை கூட மிஸ் பண்ண மாட்டேன். அப்போ என்னென்னா நமக்கு ஜோதிடம் இந்த ஆன்லைன் மூலியமாக அவ்வளோ விஷயம். இப்போ நீங்கள் ஐயாட்ட ஒன்றும் இல்லை, இவங்கெல்லாம் வந்து எப்படி தெரியுங்களா, ஃப்ரெண்ட்லியாக முதல்லாம் நம்மளாம் குருமார்களுக்கு சேவை செஞ்சு நிமிந்து கூட பேச மாட்டோம். அப்படியெல்லாம் இருந்த ஜோதிட கலையை கற்றுக்கிட்டவங்களாம் இருக்காங்க நிறையா. ஐயாலாம் காடு காடாக அலைஞ்சு ஒரு வாழ்க்கைகளை தவ வாழ்க்கை மாதிரி இளமை வாழ்க்கைகளை தியாகம் செஞ்சு அதெல்லாம் கற்றுக்கிட்டு அந்த நூலை படைச்சிருக்காங்க. நம்மளாம் எளிமையாக அன்றைக்கி வீட்டில் படுத்துக்கிட்டு தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்கோம் அந்த புக்கெல்லாம். நிஜமாலுமே நல்லா 2 புக்கை கிழிச்சிட்டேன், தலையில் வச்சு படிச்சுக்கிட்டே தூங்கி தூங்கி 2 காலபுருஷ தத்துவத்தை கிழிச்சிட்டேன். அந்தளவுக்கு அப்படி ஈஸியாக நமக்கு கிடைக்குது. அவரெல்லாம் தூங்காமல் கொள்ளாமல் அதை வடித்து வச்சுருக்காரு அழகா. இப்போ இதில் வந்து ஒன்றும் இல்லை, நீங்கள் காலபுருஷ தத்துவம், அதில் இருக்கிற 1 5 9, சரம் ஸ்திரம் உபயம், நெருப்பு நீர் காற்று, இப்படியெல்லாம் போட்டு அதில் இருக்கிற நட்சத்திரம் இதெல்லாம் போட்டு வைப்பீங்க. நீங்கள் இப்போ ஜோதிடத்தில் இருக்கிற ஒரு 2 டிப்ஸ் நான் ஐயா பாணியில் எடுத்து சொல்கிறேன். அவர் எவ்வளோ ரசிச்சிருக்கிறாங்கங்கிறத மட்டும் நீங்கள் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். வருக வருக பவளக்கண்ணாவுக்கு வணக்கம். இன்னொரு நட்சத்திரத்தை வந்து அப்படியே நட்சத்திரத்தை அழகாக இவ்வளவுதான்டா வாழ்க்கை. விசாக நட்சத்திரத்தை கொடுத்துருந்தார் பாருங்க, நேற்று தான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். விசாக நட்சத்திரத்துக்கு அவர் ஒரு சிம்பிள் சொல்லியிருந்தார், குயவனினுடைய சக்கரம் பவளக்கண்ணன் அண்ணா. அந்த குயவனுடைய சக்கரத்துக்கு நம்ம அதில் இருக்கிற எனக்கு அந்த மேக்னெட் வந்து அந்த சக்கரம் எந்த ஒரு பண்டங்கள் செய்தாலும் எந்த ஒரு ஸ்பேர் பார்ட் செஞ்சாலும் அந்த சக்கரத்தினுடைய வடிவம் வட்ட வடிவம் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய அருமையான ரகசியம். அதைத்தான் சக்கரமாக வச்சிருக்காரு விஷ்ணு பெருமாள். அப்போ அதெல்லாம் அவர் சொன்ன விஷயம். அப்போ இவங்களுக்கெல்லாம் ஒரு கிரியேட்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து அந்த சக்கரத்தை வந்து சிம்பிளாக கொடுத்ததுக்கு உண்டுன்னு அவர் சொன்ன இதெல்லாம் பாருங்க, போன மீட்டிங்கில் தான் அதை சொன்னார். அப்போ அதுக்குள்ளே எவ்வளோ அதை ரசித்து கேட்டிங்கன்னா தான் அதெல்லாம் புரியும். இப்போ நம்ம என்னதான் நீங்கள் யூடியூப் பார்த்தாலும் என்னதான் புக்கு படித்தாலும் நேரில் வந்து இந்த குருமார்களோட பார்த்து அவங்களுடைய ஆசீர்வாதம் பெற்று அவர்களை பார்க்கும்போது தான் நமக்கு அந்த வைப்ரேஷனும் நமக்கு அந்த அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதில் இந்த குருமார்கள்ட்ட இருக்கிற ரசித்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிட்டு நிறைவு செஞ்சுக்கிறேன், ஏன்னா நிறைய பேர் பேச வேண்டியது இருக்குது. நீங்கள் செவ்வாசனி காம்பினேஷன், செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன், சுக்கிரன் ராகு காம்பினேஷன் இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே மிரட்டும் இல்லையா? எல்லாத்துக்குமே மிரட்டும் இல்லை. வளர்ந்து வரக்கூடிய மலர்கொடி அக்கா மகள் அவங்கெல்லாம் ஜோதிடத்தில் இவ்வளோ இளம் வயசில் வந்ததெல்லாம் அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாரும் ஜோதிடத்தை கற்றுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த கிரக இணைவுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பார்த்த உடனே செவ்வாய் சுக்கிரன் சேர்க்க 4 7 8 இதெல்லாம் 12லாம் வந்துருச்சு, இதெல்லாம் ஓடி போயிரும்பா, அதெல்லாம் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம். செவ்வாய் சுக்கிரனுக்கு சொல்கிற விஷயம் தானே. அந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷனை ஐயா அப்படி வர்ணிப்பார் பாருங்க, அதெல்லாம் நீங்கள் வந்து அனுபவித்து பார்க்கணும். சொல்லும்போது உங்களுக்கு அது ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் அதை நீங்கள் அவர் பேசும்போது கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புக்கில் சொல்லியிருக்கிறத விட அவர் பேசும்போது அந்த செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன்லாம் கேட்டிங்கன்னா எப்பா அதெல்லாம் சொல்ல முடியாது, அப்படி இருக்கும். செவ்வாய் சனி காம்பினேஷனுக்கெலாம் நீங்கள் ரொம்ப என்ன சொல்லுவீங்க, செவ்வாசனி காம்பினேஷனுங்கிறது ஒரு ஷாக் அடிக்கிற ஒரு இடம் மாதிரி. அதாவது ஆயுதமும் ரத்தமும் அப்படிதானே? அப்போ வந்து கற்பு, அதனுடைய தர்ம நிலை மாறுறது, இதெல்லாம் வந்து செவ்வாசனி காம்பினேஷனுக்கு வரும். ஆனால் செவ்வாசனி இருக்கிறவங்க வாழ்க்கையில் சொந்த தொழிலுங்கிறது, உழைப்புங்கிறது, உழைப்பால் மேன்மைங்கிறது, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்கிறது, சாதனையாளர்கள், ஒரு நிறுவனத்தை ஒரு கட்டமைப்பை ஸ்ட்ராங்காக கொண்டு வர அமைப்பெல்லாம் செவ்வாசனி காம்பினேஷன் தான் வரும். செவ்வாய் சனி சாரம், சனி செவ்வாய் சாரம். நீங்கள் ஒரே ரூட்டில் அதெல்லாம் பார்க்காதீங்க. இந்த காம்பினேஷன்லாம் ஒரே ரூட்டில் பார்க்காதீங்க. எந்த வீட்டில் இருக்குது, எந்த இடத்துல இருக்குது, இந்த செவ்வாய் சுக்கிரன்லாம் எவ்வளோ ஒரு வசி. நீங்கள் செவ்வாய் சுக்கிரன் பார்வைக்கு ஒரு பலன், செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கைக்கு ஒரு பலன், செவ்வாய் சுக்கிரனை பார்ப்பதற்கு ஒரு பலன், சுக்கிரன் செவ்வாய் பரிவர்த்தனைக்கு ஒரு பலன், சாரத்துக்கு ஒரு பலன், 4 8 12களில் இருந்தால் ஒரு பலன், 1 5 9 இருந்தால் ஒரு பலன், இதற்கு இடையில குரு பார்வை இருந்தால் ஒரு பலன். இதனுடைய விஷயங்கள் அவ்வளோதான், வசியம்தான். அந்த வசியம் எப்படிலாம் வேலை செய்யும் தெரியுங்களா? தத்துவார்த்தமாக அனுபவித்து பார்க்கணும். அதெல்லாம் அனுபவித்த மனுஷன்ட்ட கேட்டு பார்க்கணும். அதுதான் அதனுடைய விஷயம். எந்த ஒரு கிரகத்தையுமே பாவம்னு நினச்சிலாம் பார்க்காதீங்க. நீங்கள் சாதாரண பாமர மக்கள் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாங்க இல்லையா, அவங்க ஒன்று குழந்தை கல்யாணம் ஆகிறதுக்கு வர்றாங்க, இல்லைன்னா வீடு கட்டுறதுக்கு கேட்க வர்றாங்க, அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு கேட்க வர்றாங்க, +2 வரும்போது என்ன படிக்க வைக்கலான்னு கேட்குறாங்க. அவ்வளோங்க தான் அவங்க ஜாதகம் எடுக்கிற விஷயமே. ஆனால் இன்றைக்கு கேள்வி கேட்குற பார்க்குற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஜோசியர் தான். இன்றைக்கி இந்த பேசுறது, மாநாடு நடத்துறது எல்லாம் ஜோசியருக்கு மட்டும்தான். எங்கே யூடியூப் பார்த்தாலும் யார் கால் பண்ணாலும் அவர் ஜோசியராக தான் இருக்காங்க. ஜோசியருக்கு ஜோதிடம் சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. அப்போ ஃபோன் எடுத்தோம்னா நம்ம ஒரு பலன் சொன்னோம்னா அவங்க 10 கேள்வி கேட்குறாங்க, பூரா ஜோசியர். அப்போது நிறைய கற்றுக்குங்க. உங்களை சுற்றி ஜோதிடம் பரவி இருக்குது, குருமார்கள் நிறைய இருக்காங்க. எல்லாத்துக்கிட்டையும் ஒவ்வொரு விஷயத்தை கற்றுக்கிட்டு உங்களுக்கு என்ன வருமோ அந்த பாணியில் பாருங்கள். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு கூடவே இருந்து காப்பாற்றுங்கிறத சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்வோம்.
கரூர் manimegalai அம்மா அவர்களுக்கு saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பாக சிறிய ஒரு மரியாதை நிமித்தம்.
கரூர் manimegalai அம்மா அவர்களுக்கு நமது saravanabava ஜோதிட அறிவாலயத்தின் சார்பில் சிறப்பு பொன்னாடை போர்த்தி வெள்ளிக்காயின் பரிசளித்து நினைவு பரிசாக அளிக்கப்படுகிறது.
பாரதி
மரியாதை நிமித்தம் செய்யப்படுகிறது.
சால்வை போடு,
சால்வை போடுங்க, பொன்னாடை போடுங்க.
இல்லைம்மா நீங்கள் வச்சிருக்கம்மா, இதை பொருளாதார இல்லை நீங்கள் போடு. அந்த வெள்ளி காயின்ஸ் கொடுங்க.
Aghorie astro TV கண்டு மகிழுங்கள். தர்மத்தின் வழி செல்ல செல்ல கர்மத்தின் வழி குறையும் அப்பா.